கண்ணபிரான்
ஆ
கொஞ்சம் அலோவ் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ போறதுக்கு பெர்மிஷன் இல்லை. மேடம் வந்திருக்காங்க.
அலோவ் பண்ணாலும் நான் தப்பு ஒரு எப்படி சொல்ல நான் வந்து நல்ல காரியத்துக்கு போகல, ஒரு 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 பிரச்சனையான இடத்துக்கு போகிறேன்.
அதாவது உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ்ல இருந்து சொன்னாங்க. அதுக்கு நீங்க இவ்வளோ தூரம் போகிறதுக்கு மேடம் வந்திருக்காங்க.
சாத்தான்குளத்தில் எப்படி அவ்வளோ மக்கள் கூடினாங்க?
அதாவது இப்போ ஒரு உத்தரவு சொல்றாங்க ஆஃபீஸ்ல இருந்து, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
இல்லை இல்லை, கரெக்டு, நீங்கள் சொல்கிற கரெக்டு தான்,
டிஸ்ட்ரிக்ட்ல இது வந்து டிஸ்ட்ரிக்ட் பார்டர் சார் இது.
சரிங்களா?
பார்டர் கரெக்டு தான். அதாவது அந்த பிரச்சனை தான் போகிறோம், சும்மா போகல நம்ம வந்து.
வெளியே
அதாவது வாங்கம்மா,
கொஞ்சம் ஃப்ரீ ஃபுல்லாக நின்று முன்னாடி.
அதாவது ஆழ்வார்குறிச்சியில் அந்த என்ன ஊர் அது சாயக்குளத்தில் அந்த ஒரு வனத்துறையினர் அடிச்சு கொண்டுட்டாங்களா ஒரு விவசாயி முத்துங்கிறவரை, அந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம் நாங்கள்.
ஓகே, சரி.
தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தில் அந்த அமைப்பில் இருக்கிறாங்க.
ஓகே.
என் பேர் கண்ணபிரான் பாண்டியன். நாங்கள் போய் கலந்து கொள்ள போகிறோம்.
இப்போ இ பாஸும் இல்லைங்க. நாங்க இப்போ
இ பாஸுங்கிறது நான் வந்து ஒரு திடீர்னு எடுத்த முடிவு. இது வந்து பிரச்சனைன்னு கூப்பிட்றாங்க ஊர் மக்கள், நான் போகிறேன். ஒரு அமைப்பு ரீதியாக போகிறேன் நான்.
அமைப்பு ரீதியா போறது வந்து தவிர்க்கணும் தான் இப்போ நாங்க இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ போறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் கிடையாதுங்க.
ஒரு இல்லை, இப்போ நீங்கள் ஒரு கல்யாணமோ மற்றபடி என்ன சொன்னால் நீங்கள் சொல்ல முறை பிரச்சனை, ஒரு ஆபத்து, எங்களுக்கு இப்படி பிரச்சனை அப்படி மக்கள் கூப்பிட்றப்போ நான் போய் தான் ஆகணுன்றது அதுக்காண்டி தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஓகே. இல்ல, இப்போ அலோவ் பண்ண முடியாது. சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் ஆர்டர் இருக்கு. ஸோ அது கொஞ்சம் ஒத்துழைச்சா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் ஓபே பண்ணுங்க, சரிங்களா?
மற்ற அமைப்புல அங்கே போயிருக்கிறாங்க, மற்ற 2-3 அமைப்புல அதில்
இல்லை,
அது
இருக்கிறாங்க.
எங்களுக்கு இப்ப
இன்னைக்கு நாங்கள் யாரும் அலோவ் பண்ணவே இல்லை.
இல்லை, காவல்துறை தேவேந்திர குல மக்களை தான் அதிகமாக முடக்குது. அதுதான் ரொம்ப சங்கடமா இருக்கு. ஆமாம், அப்படிலாம்
அப்படிலாம் கிடையாது, எல்லா மக்களும் ஒண்ணுதான், சரிங்களா?
நடக்கல, அப்படிலாம் நடக்கல.
சாத்தான்குளத்துல எப்படி ஜெயராஜ் பென்னிஸுக்கு இவ்வளோ மக்கள் எப்படி எவ்வளோ பிரச்சனையாச்சு, இன்னைக்கு ஐநா சபை வரை பேசப்படுறாங்க.
நான் ஒரே
மேடம் பேசுறத கொஞ்சம்
ஆமாம்,
டோன்ல தான் பேசிட்டு இருக்கேன்.
கேளுங்க.
நீங்க எதுக்கு வாய்ஸ்
அதனால தான் நாங்கள்
ஒரு
ரேஸ் பண்றீங்க?
பட்டியலை விட்டு வெளியே வரணும்னு போராடுறோம்.
நிமிஷம், நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆமாம், நாங்கள் பட்டியலை விட்டு வெளியே வரணும்னு போராடுறோம். நாங்கள் தாழ்த்தப்பட்டவராக இருக்க போய் தான் எங்களை வந்து இப்படி ஒரு ஒரு முடக்குறாங்க எங்களை
இருங்க இருங்க இருங்க.
இருங்க, கொஞ்சம் இருங்க, மேடம் பேசுறத கேளுங்க.
வந்து. ஆமாம் ஆமாம்,
நீங்களா பேசிட்டு இருக்க கூடாது, சரிங்களா?
நீங்க வாய்ஸ் ரேஸ் பண்ணா நான் பேசுறது எப்படி கேட்கும்
correct
எப்படி கேட்கும்?
உங்களுக்கு?
correct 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 correct.
madam பேசுறத கேளுங்க.
அதாவது அங்கே ஒரு பிரச்சனை, அங்கே ஒரு நிகழ்வு நடந்திருக்குது, அதுக்கு நாங்கள் கலந்துக்கிற போகிறோம். அமைப்பு ரீதியாக,
நிகழ்வு நடந்திருக்குங்க. ஆனா இப்போதைக்கு இந்த மாதிரி நீங்க கூட்டம் கூட்டமா போறதுக்கு பெர்மிஷன் கிடையாது.
அமைப்பு ரீதியாக போகிறோம். 4 பேர் தான் போகிறோம். நாங்கள் 4 கார் தான் போகிறோம். 4 கார் தான் போகிறோம்.
அது நாட் அலௌடுங்க. நீங்க திரும்ப போனா பெட்டரா இருக்கும்.
சரி,
கரெக்டாக இருக்கா?
இல்லை சார், அந்த நிகழ்வுக்கு தான் போகிறோம் சார் நாங்கள்.
இப்போ வந்து நம்ம மக்கள் சொல்லிட்டாங்க, நான் எதுக்கு போகிறேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அந்த இஷ்யூ சார்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் நீங்களே போங்க. போலீஸ் ப்ரொடெக்ஷன் நாங்களே போட்டு அனுப்பிடுறோம்.
சார், அது ஊர் மக்கள் தர்ணா இருக்கிறாங்க.
இதுக்கு மேலே என்ன சொல்றது?
இல்லை, பிரச்சனை தான் போகிறோம் சார். நாங்கள் வந்து ஏதாவது சாத்தான்குளம் பிரச்சனை எவ்வளோ பெருசாக ஆக்குனாங்க சார் நீங்கள்.
இல்ல, பிரச்சனை முடியலங்க.
போக வேண்டாம்னு யாருங்க இங்கே போக வேண்டாம்னு யாருமே சொல்ல.
சாத்தான்குளத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்தாப்புல வேணா இ பாஸ் வச்சு தான் வந்தாங்க.
இப்போ அளவு பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு இஷ்யூ கொஞ்சம் செட்டில் ஆகும்.
நாங்கள் அர்ஜென்ட்டு இன்னைக்கு இ பாஸ் கேட்குற முறை அது இன்னைக்கு ஒரு ரூல்ஸ் வந்து இருக்குது.
ஒன்ஸ் ஒன் ஆ எது
எங்களுக்கு இப்போ நாங்கள் அர்ஜென்ட் திடீர்னு எங்களை கூப்பிடுறாங்க. நம்ம நாங்கள் வந்து எங்கள் அமைப்பில் இருக்கணும், அமைப்பு ரீதியாக நாங்கள் போகிறோம். நாங்கள் வந்து
அமைப்பு ரீதியாக தான் ஒன்ஸ் இந்த இஷ்யூ சார்ட் அவுட் ஆகட்டும், நீட்டாக பாஸை போடுங்க. நான் எஸ்கார்ட் போட்டு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். வேறு என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள். இவ்வளோ நான் சொல்லிட்டேன். ஒன்ஸ் இஷ்யூ முடிஞ்சோடனே ஒரு பாஸ்
இல்லை, நாங்கள் போயிட்டு உடனே வந்துடுவோம் சார். நாங்கள் காவல்துறை அப்புறம் சுற்றி சுற்றி முடக்கினா இப்போ எங்கள் மக்கள் எப்படி தான்
அப்போ ரூல்ஸ் படி ரூல்ஸ் மீறீங்க இல்லை. இல்லை,
ஆல்ரெடி 2-3 இயக்கம்
நிற்கிறது?
நீங்கள் நீங்கள்
அப்போ நீங்கள்
உள்ள இருக்காங்க.
நீங்கள் எல்லா ரூல்ஸும் நான் எல்லா ரூல்ஸும் ஃபாலோ பண்ணிட்டேன்.
வந்து
அதுக்கப்புறம் காவல்துறை முடக்கிங்கன்னு சொன்னீங்கன்னா நியாயம் இருக்குது.
இது ரூல்ஸ் ஒரு அடிபட்டு கிடக்குறான், அவங்ககிட்ட போய் நீ உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, உன் ஜாதி என்ன, உன் மதம் என்ன கேட்க முடியும்?
இல்ல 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 எல்லாருமே சார் சார்
தூக்கி காப்பாற்ற முடியும். அது மாதிரி தான், அதே மாதிரி தான் அந்த நிகழ்வு வருது.
அதான் அதுக்கு நாங்கள் தேவையான ஆட்கள் இருக்காங்க, காவல்துறை இருக்குது, எல்லாரும் இருக்காங்க. நீங்கள் நல்லா விசாரிக்கிறது ப்ராப்பராக
காவல் அவங்க 5 பேர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி தான், அவங்க கைது பண்ணுங்க சொல்லி தான் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க.
அந்த ப்ராப்பர் ப்ரொசீஜர் போயிட்டு இருக்குங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க
இல்லையா? பாருங்க, இப்போ நீங்கள் இருக்கிறதுனால
சில மற்ற அமைப்பு போயிருக்காங்க சார்.
பண்ணுங்க.
டிராஃபிக் ஜாம் ஆகுது, எவ்வளோ
எத்தனை பேர் இருக்காங்க
இல்ல, மற்ற அமைப்பு போயிருக்கு.
இன்கன்வீனியன்ஸ் மக்களுக்கு.
அப்படிங்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் நீங்க ஒத்துழைப்பு
நீங்கள் அதான் இந்த ஒன்ஸ் இஷ்யூ சார்ட் அவுட் ஆகுது, நானே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
சார் சொல்றாங்களா
நான்
நீங்க சார்,
கேளுங்க.
சொல்கிறேன் இல்லையா, நான் ஏசி மாதிரி அதனால புரிஞ்சுங்க.
நீங்க
இப்போ தேவைன்னா பப்ளிக் பார்த்தீங்க எவ்வளோ பேர் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது.
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது சார். அவங்க வண்டியை மறிச்சு வச்சிருக்காங்க, நாங்கள் நிற்கிறோம்.
இல்லை இல்லை, நீங்கள் அப்போ அப்படி ஆயிடுச்சு இல்லையா?
அப்படிலாம் நாங்கள் யாருக்கும் இடைஞ்சல் பண்ணலாம் கிடையாது. ஆமா,
நீங்கள் அப்படி மனசில் நினைக்கணும்னா அப்போ ரியாலிட்டி அதுதான், நிஜம் அதுதானே.
பாருங்க பின்னாடி
எங்களுக்கு வேற வழி கிடையாது அப்படின்னா எங்களுக்கு
இவ்வளோ பேர் இன்னைக்கு கிடையாது.
உங்களுக்கு தான் சார் சொல்றாங்க ப்ராப்பரா பண்ணுவாங்க சார்.
ப்ராப்பராக நீங்கள் ஒன்ஸ் இந்த இஷ்யூ சார்ட் அவுட் ஆகட்டும், நீங்கள் பாஸ் மட்டும் வாங்குங்க, நான் எஸ்கார்ட்டோட கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டேன்.
சார் பாஸ் எங்களுக்கு நாங்கள் எப்படி சார் பாஸ் வாங்க முடியும்?
அது கண்டிப்பாக அப்ளை பண்ணி நம்ம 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 தான் தரோம்.
நாங்கள்
பாஸ் யார் தரா?
ஆல்ரெடி அங்க 2-3 அமைப்பு இருக்கு.
பாஸ் அதாவது இப்போ நீங்களே இப்படி உங்களை போட்டு மறக்கிறாங்க, அங்கங்க உள்ள விடாதீங்க, உள்ள விட்டா கூட்டம் சேருவாங்க, கூட்டம் சேர்ந்தா அங்கே மக்கள் பிரச்சனை ஆகும்.
பாஸ் யார் மாவட்டம் பாஸ் யார் தருவா? நம்ம போலீஸ் ரெக்கமெண்டேஷன் தான் பாஸ் தருவாங்க. கண்டிப்பாக கிடைக்கும், பாஸ் கிடைக்காம கிடையாது.
சரி
நீங்கள் ஒன்ஸ் அந்த இஷ்யூ கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகட்டும் போகலான்னு சொல்லிட்டேன்.
பெருமாள் என்ன பண்ணலாம்?
இல்ல நிற்கும்ண்ணே, ப்ரெஸ் வருதான்.
பெருமாள்
ஆ
நம்ம அங்க போக வேண்டாம், நம்ம ஆர்ப்பாட்டத்தை இங்கே நம்ம பதிவை எதிர்ப்பு இங்க தெரிவிச்சிருங்க.
இது இது வந்து நல்லா
இது வந்து
நம்ம எதிர்ப்பு இங்க தெரிவிச்சிருங்கண்ணே.
இவ்வளோ நான் இவ்வளோ
கோஆபரேட் பண்றது
நம்ம வந்ததுக்கு ஏன்னா ஒண்ணு நம்மள உள்ள
நான்
சார் இப்போ உங்களை
விடணும், இல்லைன்னா நம்ம வந்து
அதிகாரி வந்து பேசுறாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சார் உங்களுடைய பவரை யூஸ் பண்ணி நீங்க அட்லீஸ்ட் ஒரு 2 வண்டியோட எங்களை அலோவ் பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறத
மேடம், நாங்க தான் அதிகாரிகளுக்கு எப்பவும் ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்,
யாருக்கும் இடைஞ்சலாம் பண்ணல, மக்கள் இடைஞ்சலாம் பண்ணல.
இவ்வளோ ஜென்யூனா இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி நான் கேட்டேன்.
சரிங்களா? இது வரைக்கும் நாங்க தான் ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஃபுல்லா மறிக்கிறது ஃபுல்லா அதிகாரிகள் எங்களை வந்து தானே மறிக்கிறீங்க.
இப்போ நீங்கள் வந்து அதை பார்க்குற பண்ணுறது
போனீங்க சார், நான் போகல.
நாங்க சொல்றோம்
2-3 நாளாவே புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணாம தான் உள்ள 2-3 இயக்கம் போயிருக்கு.
நேற்று அங்கேயே நம்ம மாவட்டத்திலேயே நம்ம என்ன செய்யணும், ஒரு ஒரு உள்ளூர் போட்டா மாதிரி கூடாது.
நாங்க மட்டும் அதை எங்களை மட்டும்
உள்ள
வேற இவன் அமைப்பு
முடக்கிறது
போன இயக்கத்தை நம்ம பேச வேண்டாம்.
போயிருக்குமா? நாங்க வந்து வேற
பேச வேண்டாம்.
உள்ள போன இயக்கத்தை நம்ம
கொரோனா டைம்ல 144 வந்து இருக்கு.
அமைப்பு போயிருக்காங்க. அப்ப நாங்க மட்டும் போகலன்னா அவங்க வரலன்னு நினைப்பாங்க.
அது இது உங்களுக்கு மட்டும் அது விசிபிளாக வருமா?
இவ்வளவு பேரு கூட்டம் வந்திருக்காங்க தெரியும்.
இப்போ 144 இருக்கிறதுனால இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
மேடம், எங்களுக்கு அது தேவை. எங்க உரிமையை நாங்க போராடுறதுக்கு எங்களுக்கு கூட்டங்கள் தேவைங்க மேடம்.
சார் பேசுற கொஞ்சம் கவனிங்க கொஞ்சம் கேளுங்க.
அதாவது 144 இருக்கு, எதுக்குமே அலோவ் பண்றது இல்லை, போராட்டம் எதுவுமே தவிர 5 பேருக்கு மேல நிக்கிறதே தப்பு.
இல்ல, நீங்க அதனால தான் சார் பதில் பேசிட்டு இருக்கோம். நாங்க நீங்க சொல்றதை நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்க வந்து.
இதே வந்து ஒரு வயலேஷன் தான்.